வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலெக்ஷிகா ராஜேந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விற்பனையாகாமல் தேங்கி இருப்பதாக வெளியான தகவலை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் நிராகரித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதன் பின்னர் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களில் 75% இதுவரையில் விற்பனையாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டுக்கு வாகன வரத்தில் பற்றாக்குறை இல்லை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்கள் ஊடாக இதுவரையில் 7000 புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. புதிய வாகனங்களுக்கு அதிக கிராக்கி நிலவுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் வெளிநாட்டு நாணய பெறுமதியில் நிலவுகின்ற தளர்வு நிலை காரணமாக வாகனங்களில் விலையில் வீழ்ச்சி ஏற்படுமா என்பதை சரியாக கணிக்க முடியாது இருப்பதாகவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே குறிப்பிட்டுள்ளார். மலையகத்தில் கைவிடப்பட்ட நிலையில் உள்ள பெருந்தோட்டங்களையும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 2 ஏக்கர் வீதம் பிரித்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். காவத்தை அவப்பை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் மலையக மக்களுக்கு உறுதி பத்திரத்துடனான 10 பேஜ் காணி விரைவில் வழங்கப்படும் எனவும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். பெலியத்தா போலீஸ் பிரிவின் கெட்டியாராச்சி வளைவில் தனியார் பேருந்தும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் சுமார் 30 பேர் காயமடைந்து பெலியத்தா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்து இன்று காலை நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உண்மையை பேசுபவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்றும் பொய்யான வாக்குறுதிகளை அளிப்பவர்களுக்கு வாக்களிக்க தோட்டப்பகுதி மக்கள் ஆர்வமாக உள்ளனர் என்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் அம்பகமுவ பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஹட்டன் அபோட்சிலி தோட்டத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இது குறித்து மேலும் கருத்து தெரிவித்த ஜீவன் தொண்டமான், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் இதுவரை பெருந்தோட்ட துறையில் மக்களின் ஊதியத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. ஏனைய கட்சிகள் வழங்கும் சம்பளம் போதுமானதாக இல்லை என்று மட்டுமே விமர்சிக்கின்றார்கள். நான் ராஜாங்க அமைச்சராகவும் அமைச்சரவை அமைச்சராகவும் இருந்த காலத்தில் எனக்கு கிடைக்க ஒதுக்கீடுகளை கொண்டு தோட்டப்பகுதி மக்களின் உட்கட்டமைப்பை மேம்படுத்த பாடுபட்டேன். தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தலவாக்கலையில் கூறினார். ஆனால் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் எப்போதும் தோட்ட தொழிலாளர்களுக்காக குரல் கொடுக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மீது நம்பிக்கை வைக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மத்திய அரசு விதித்துள்ள குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் இந்தியாவை விட்டு வெளியேறாத பாகிஸ்தானியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்கள் கைது செய்யப்படுவதுடன் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் 22ஆம் திகதி ஜம்மு காஷ்மீரின் மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் பைசரன் பள்ளத்தாக்கில் பாகிஸ்தான் தொடர்புடைய தீவிரவாதிகள் ராணுவ உடையில் வந்து நடத்திய கொடூர தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். அவர்களில் பெரும்பாலானோர் சுற்றுலா பயணிகளாவர். இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவில் வசிக்கும் பாகிஸ்தானியர்களின் விசாக்களை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்தது. சார்க் விசா வைத்துள்ளவர்கள் வெளியேறுவதற்கான காலக்கெடு ஏப்ரல் 26ஆம் திகதியுடன் முடிவடைந்தது. மருத்துவ விசாவில் வந்தவர்கள் வெளியேறுவதற்கான காலக்கெடு இன்றுடன் முடிவடைகின்றது. வருகை, வணிகம், திரைப்படம், பத்திரிகையாளர்கள், போக்குவரத்து, மாநாடு, மலையேறுதல், மாணவர்கள், பார்வையாளர்கள், குழு சுற்றுலா யாத்திரைகள் மற்றும் குழு யாத்திரை உள்ளிட்ட 12 பிரிவுகளில் விசாக்களை பெற்று இந்தியா வந்த பாகிஸ்தானியர்கள் அனைவரும் ஏப்ரல் 27ஆம் திகதியுடன், அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமையுடன் வெளியேறியிருக்க வேண்டும். காலக்கெடுவுக்கு பின்னரும் இந்தியாவில் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்கள் அனைவரும் கைது செய்யப்படுவர். கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ள குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டம் 2025 படி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதுடன் 3 ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனை அல்லது அதிகபட்ச 3 லட்சம் ரூபாய் அபராதம் அல்லது 2 சேர்த்து தண்டனையாக பெற்றுத்தரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அமைதி கால திகதியை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் மே 3ஆம் திகதி நள்ளிரவு முதல் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலுக்கான அமைதி காலம் ஆரம்பமாகின்றது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்றுடன் முடிவடைகின்றது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு கடந்த 24ஆம் திகதி ஆரம்பமானது. முதல் கட்ட வாக்களிப்பு 24, 25ஆம் திகதிகளில் இடம்பெற்றது. இரண்டாம் கட்ட வாக்களிப்பு நேற்று 28ஆம் திகதியும் இன்று 29ஆம் திகதியும் இடம்பெறுகின்றது. தபால் மூல வாக்களிப்புக்கான கால எல்லை நீடிக்கப்படாது என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களுக்கும் பிணை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி MMM Mihas உத்தரவிட்டார். வவுனியா தோணிக்கல் பகுதியில் கடந்த 2023ஆம் ஆண்டு யூலை மாதம் 23ஆம் திகதி அதிகாலை வீடு புகுந்து தாக்குதல் நடத்தி பெட்ரோல் ஊற்றி எரியூட்டப்பட்ட சம்பவத்தில் கணவன் மனைவி ஆகிய இருவரும் மரணமடைந்திருந்தனர். குறித்த இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் 6 பேர் வவுனியா போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை விசாரணை பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் அவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த வழக்கு விசாரணை வவுனியா மேல் நீதிமன்றத்தில் கடந்த மார்ச் மாதம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபரின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சந்தேக நபர்கள் சார்பில் மேல் நீதிமன்றத்தில் பிணை கோரி பிணை மனுவை சமர்ப்பித்திருந்தார். அதற்கு ஆட்சேபனை வெளியிட்ட சட்டமா அதிபர் திணைக்களத்தினர் பிணை வழங்குவதற்கு மறுப்பு தெரிவித்து விளக்கமறியலை நீடிக்குமாறு வாதங்களை முன்வைத்திருந்தனர். இருப்பினும் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் விசேட காரணங்கள் முன்வைக்கப்படாமையால் கைது செய்யப்பட்டவர்களுக்கான விளக்கமறியலை நீடிக்க காரணம் போதாதையாமல் குறித்த சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கலாம் என நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அதற்கமைவாக நேற்றைய தினம் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய 1ஆம், 3ஆம், 4ஆம், 6ஆம், 9ஆம் இலக்க சந்தேக நபர்கள் 5 பேருக்கு நிபந்தனைகளுடன் கூடிய பிணை வழங்கப்பட்டது. எதிர்வரும் வெசாக் பண்டிகைக்காக நடத்தப்படும் தன்சலுக்கான பதிவுகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் தெரிவித்துள்ளது. தன்சல் நடைபெறும் இடத்துக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் தொடர்புடைய பதிவு நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சங்கத்தின் செயலாளர் சமீல் குத்துக்குடா தெரிவித்தார். தன்சல் பதிவுகள் மே 9ஆம் தேதிக்கு முன்னர் நிறைவு செய்யப்பட வேண்டும் என்றும் நாடு முழுவதும் ஏதேனும் தன்சலை வழங்கினால் அனைத்து மக்களும் தங்கள் பகுதியில் உள்ள பொது சுகாதார பரிசோதகரை சந்தித்து ஆரோக்கியமான தன்சலை வழங்க தேவையான வழிமுறைகள் மற்றும் பதிவு நடைமுறைகளை பெற சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும் என்று சமீல் முத்துக்குடா மேலும் தெரிவித்தார். IPL தொடரின் 47வது லீக் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் மோதின. இதில் நாணய சுழற்சியில் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் விளையாடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி 20 ஓவரில் 3 விக்கெட் இழப்புக்கு 209 ஓட்டங்களை பெற்றது. அதிகபட்சமாக சுப்மன் கில் 84 ஓட்டங்களை பெற்றார். ராஜஸ்தான் தரப்பில் தீஷன 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதனையடுத்து ராஜஸ்தான் அணி தொடக்க வீரர்களாக ஜெய்வால் பைவல் களமிறங்கினர். தொடர்ந்து முதலில் இருவரும் அதிரடியாக விளையாடினர். தொடர்ந்து அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த ராஜஸ்தான் அணியின் 14 வயது வீரர் பைவ 35 பந்தில் சதம் விளாசி அசத்தினர்.
அவர் 101 ரன் எடுத்த நிலையில் போல்சாகி வெளியேறினார். இந்த ஜோடி முதல் விக்கெட்டுகளில் 166 ரன்களை குவித்தது. அடுத்த சிறிது நேரத்தில் ஜெய்ஸ்வால் அரை சதம் விளாசினார். அடுத்து வந்த நிதிஷ் ராணா 4 ரன்னில் ஆட்டமிழந்தார். அதனைத் தொடர்ந்து ஜெய்வாலுடன் கேப்டன் ரியான் பராக் ஜோடி சேர்ந்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றனர். இறுதியில் ராஜஸ்தான் அணி 15.5 ஓவர்களில் 212 ரன் எடுத்து 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபராத வெற்றி பெற்றது. நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன் குனியா பரவும் அபாயம் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். தற்போது பெய்து வரும் இடைவிடாத மழையுடனான காலநிலையினால் நாடு முழுவதும் நுளம்பு பரவல் அதிகரித்துள்ளது என்று தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சிறப்பு மருத்துவர் பிரசில்லா சமரவீரா தெரிவித்தார். இதற்கிடையில் 5 மாவட்டங்களில் டெங்கு பரவக்கூடிய அதிக ஆபத்துள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அந்த வகையில் கொழும்பு, ரத்னபுரி, கம்பஹா, கண்டி மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேபோல டெங்கு நுளம்பு பெருகும் இடங்களை உடனடியாக அழிக்குமாறு வைத்தியர் சமரவீர பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவுக்கு பின்னர் வெற்றிடமாகியுள்ள அந்த பதவிக்கு அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரப்பூர்வ செயல்முறை மே 7ஆம் திகதி நடைபெறும் என்று வத்திக்கான் அறிவித்துள்ளது. அதன்படி புதிய திருத்தந்தையை தெரிவு செய்வதற்கான தேர்தலுக்கு தகுதியான கார்டினல்களின் எண்ணிக்கை 135 ஆகும். இவர்களில் 53 கார்டினல்கள் ஐரோப்பாவில் இருந்தும், 23 பேர் ஆசியாவிலும், 20 பேர் வட அமெரிக்காவிலும், 18 பேர் ஆப்பிரிக்காவிலும், 17 பேர் தென் அமெரிக்காவிலும் இருந்து 4 பேர் ஒசினாவிலிருந்தும் தகுதி பெற்றுள்ளனர். உலகெங்கிலும் உள்ள 71 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் கார்டினல்கள் 80 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் கடந்த நாட்களில் ஏற்பட்ட மின்னல் தாக்கம் காரணமாக 19 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் DN Suriyaraja தெரிவித்துள்ளார். உடுவில் பிரதேசத்தில் 7 பேரும், கோப்பாய் பிரதேசத்தில் 5 பேரும், மருதங்கேணி பிரதேசத்தில் 4 பேரும், சாவகச்சேரியில் 3 பேரும் மின்னல் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் நேற்று ஆட்டாம்பட்டிய நெலும கிப்ரேஸ் பகுதியில் மின்னல் தாக்கத்துக்கு உள்ளான பெண்ணொருவர் உயிரிழந்ததுடன் 6 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் உள்ள தேயிலை மடுவம் ஒன்றில் வைத்து அவர்கள் இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான முறைப்பாடுகளை முறையிடுவதற்கு உள்ளக அலுவல்கள் அலகு எனும் பிரிவானது நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனால் மாவட்ட செயலகத்தில் திறந்து வைக்கப்பட்டது. இவ்வலகினை திறந்து வைத்த பின்னர் மாவட்ட செயலாளர் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி செயலகத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக மாவட்ட மட்டத்தில் உள்ள உள்ளக அலுவல்கள் பிரிவு ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற அறிவுறுத்தலுக்கு அமைவாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஊழல் செயற்பாடுகளை தடுப்பதாகவும் அலுவலக செயற்பாடுகள் வெளிப்படைத்தன்மையுடையதாக இருக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலுக்கு அமைய மாவட்ட செயற்பாடுகள் தொடர்பாக முழுமையான விவரங்களை பொதுமக்கள் அறிந்து கொள்ள உதவும். குறிப்பாக அலுவலக நடைமுறைகள் தொடர்பாகவும் அல்லது ஏதாவது விடயங்கள் தொடர்பாக பொதுமக்களுக்கு சந்தேகம் ஏற்படுகின்ற போது இப்பிரிவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருப்பதாக ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ கடல் நீர் உப்பின் உற்பத்தி செலவு 25 ரூபாய் எனவும் தற்போது சந்தையில் 180 ரூபாய்க்கு உப்பு விற்பனை செய்யப்படுவதாக அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் எதிர்காலத்தில் 50 ரூபாய்க்கு உப்பை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தொழில் மற்றும் தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி தெரிவித்துள்ளார். முவனக்கல்லம் மற்றும் உக்சிரிபுர பிரதேசங்களில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போது கருத்து வெளியிட்ட அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், சந்தையில் சீனி விற்பனை தற்போது 5 வணிகர்களின் அதிகாரத்தின் கீழ் நடைபெறுவதால் அதன் விலை இவ்வளவு உயர்ந்துள்ளது. எனவே உள்நாட்டு சந்தையில் சீனி விற்பனை சாத்தியமில்லாத பட்சத்தில் அதனை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அந்த அதிகாரத்தை ஒழித்து சர்க்கரை தொழில்துறையை மேம்படுத்தும் நடவடிக்கை எடுப்போம் என்று அவர் வலியுறுத்தினார். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்தி அறிக்கையுடன். வணக்கம்.